அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் ஸ்லாம் ரஹமத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ் ஜி, நல்லா இருக்கேன்.
அல்ஹம்துலில்லாஹ்.
நீங்க நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கேன். நீங்க உங்களை பத்தி அறிமுகம் சொல்லுங்க இன்ஷால்லா.
என்னுடைய பெயர் வந்து அஷ்ரஃப் கான். நான் வந்து PhD படிச்சிருக்கேன். என்னுடைய பணி என்ன அப்படின்னு சொன்னா பேராசிரியர். நான் வந்து தமிழ் துறையில பேராசிரியராக இருக்கிறேன்.
எந்த துறை? சரி, சொல்லுங்க.
இப்போ எனக்கு சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் அரசநகரிப்பட்டினம்னு ஒரு ஊர். இங்கே வந்து நான் சென்னைக்கு வந்து படிக்கிறதுக்காக வந்தேன். அப்போது வேலையும் எனக்கு இங்கேயே செட் ஆயிடுச்சு. அதனால இங்கேயே நாங்கள் செட்டில் ஆயிட்டோம். அல்லாவோட உதவியில் இப்போ கோடம்பாக்கத்தில் இருக்கோம்.
சொல்லுங்க. இப்போ இந்த இதெல்லாம் பத்தி சொல்லுங்களேன்.
ம்.
உங்க ஏதோ இதெல்லாம் வச்சுக்க ஃப்ராக்ரன்ஸ் ஐட்டம்லாம் வச்சிருக்கீங்க, அதை பத்தி மக்களுக்கு சொல்லுங்க.
ஆமா, இப்ப இது வந்து எப்படி ஸ்டார்ட் ஆனுச்சு அப்படின்னு சொன்னா, நான் வந்து அதிகமா அந்த ஃப்ராக்ரன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவேன். பெரிய பெரிய கம்பெனி பர்ஃப்யூம்ஸ் அண்டு அத்தர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவேன். அப்படி யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது நாளடைவில் வந்து நிறைய பேர் நான் யூஸ் பண்றது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி, அந்த வாசனை எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி லைக் பண்ணி கேட்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி சில ஐட்டங்களை நான் செலக்ட் பண்ணி வாங்கி கொடுப்பேன். அதில் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. உண்மையிலே வாசனை அப்படிங்கும்போது அதுல வந்து நல்ல ஒரு பரக்கத்து இருக்கு அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை.
கண்டிப்பா நபிசுல்லாசம் சொல்லியிருக்காங்க இல்லையா, அதாவது நல்ல நட்புக்கு உதாரணம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு வாசனை திரவியம் விற்பவரை போன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதாவது என்ன அப்படின்னா, ம் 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 ஆமா,
அப்ப அந்த அந்த வாசனை பொருள் உங்களுக்கு நேரடியாக கிடைக்கலன்னா கூட அதனுடைய வாசனை நல்ல வாசனையாவது உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கும், அதனுடைய நறுமணமாவது கிடைச்சிக்கிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பா.
அந்த அடிப்படையில நீங்க ஒரு நல்ல நண்பரா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் உங்களை அறிமுகப்படுத்தி இருக்கிறான்.
ம் ஆமீன்.
ஸோ அந்த அடிப்படையில மற்ற சகோதரர்களுக்கும் இந்த நறுமண பொருட்கள் போய் சேர்றதுக்காக நம்ம இந்த முயற்சி எடுத்திருக்கோம்.
ஆமீன்.
சொல்லுங்க, இந்த உங்கள்ட்ட இருக்க ப்ராடக்ட்ஸ் பத்தி சொல்லுங்க.
என்னுடைய தொடர் முயற்சியால என்ன அப்படின்னா, என்னுடைய துணைவியார் வந்து இதுக்கு நிறைய ஆர்வம் ஊட்டினாங்க. அதாவது எப்படின்னா, இப்போ வந்து நீங்க வந்து நல்லா செலக்ட் பண்றீங்க, இதே மாதிரி செலக்ட் பண்ணி கொடுங்க, நம்ம வந்து ஆன்லைன்ல சேல் பண்ணலாம், என்னுடைய இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ரைட்டு அப்படின்னா நான் செலக்ட் பண்ணி கொடுக்குறேன். எந்தெந்த பெர்ஃப்யூம்ஸ் என்ன மாதிரி ஃப்ராக்ரன்ஸ்லாம் வந்து நம்ம வந்து விற்பனைக்கு எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சில ஃப்ராக்ரன்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ணியிருக்கிறேன். பெரிய பெரிய கம்பெனிகளில் பேசி அங்கேருந்து டைஅப்பில் நம்ம வந்து நிறைய பர்ஃப்யூம்ஸ் வந்து நம்ம வந்து வாங்கி ஹோல்சேலாகவும் கொடுக்குறோம், ரீட்டைல் ஹோல்சேல் ரேட்லேயே ரீட்டைலும் கொடுக்குறோம். அந்த மாதிரி ஒரு எல்லாருக்கும் போய் சேரணுங்கிற ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் தான். அதாவது என்னுடைய ஆர்வம் என்ன அப்படின்னு சொன்னா, நல்ல வாசனையோடு எல்லாருமே இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், மகிழ்ச்சி பரவும். நல்ல வாசனை இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல மகிழ்ச்சி இருக்கும், மலக்குமார்கள் சூழ்ந்திருப்பாங்க இல்லையா? அப்ப அந்த அடிப்படையில தான் நான் வந்து என்ன செஞ்சேன்னா, இது ஒரு நல்ல விஷயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே நான் வந்து அதை வந்து அதிகமா வாங்கி கொடுக்க ஆரம்பிச்சேன். அதே போல என்கிட்டயும் ஆர்வத்தோட கேட்பாங்க. பெரிய ஒரு ஒரு பிஸ்னஸா நம்ம வந்து பண்ணா என்ன அப்படின்னு சொல்லிட்டு எங்க வீட்டுல சொன்னதன் அடிப்படையில நான் வந்து இதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அவங்களுடைய ஒரு ஒத்துழைப்புலாம் செய்யறேன். அவங்க தான் இதை நடத்துறாங்க. பட் நான் வந்து இதை பத்தி நான் வந்து அறிமுகப்படுத்துறேன். என்னுடைய ப்ரொஃபஷனல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா முழு முழு நேர பேராசிரியர் தான் நான். இது வந்து என்னுடைய மனைவிக்கு நான் வந்து உதவி செய்யும் விதமாகத்தான் நான் என்ன செய்யறேன் அப்படின்னு சொன்னா, இந்த வாசனை திரவியங்களை, நல்ல வாசனை திரவியங்களை, வெளிநாட்டு நல்ல ஒரு வெளிநாட்டு அத்தர், வெளிநாட்டு சென்ட்டு, வெளிநாட்டு ஸ்ப்ரே, இந்த மாதிரியான நல்ல ஒரு இம்போர்ட்டட் ஐட்டத்தை வந்து நான் துபாய் போன்ற நாடுகள்ல இருந்து வர வச்சு அதை வந்து அஃபோர்டபுள் பிரைஸ், அதாவது என்ன சொல்றது, நேரடியா என்னுடைய நண்பர் மூலமாக நான் அவர் டைஅப்ல இருக்கோம்.
அங்கேருந்து நீங்க நேரடியாக வர வைக்கிறீங்களா?
அவர் மூலமாக நான் என்ன செய்யறேன்னா அதை இங்க நம்ம சென்னைக்கு வர வச்சு அதை வந்து நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்றோம்.
சரி, இப்போ நீங்க ரீட்டைல் சேல்ஸ் பண்றீங்க, இதை எப்படி மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறது?
ம். இது மக்களுக்கு வந்து, அதாவது என்னை பற்றி அறிமுகம் உள்ளவங்களுக்கு தெரியும், பெரும்பாலும் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அறிமுகம் இல்லாதவர்களுக்கு போய் சேரணுங்கிறதுக்காக தான் உங்களுடைய இந்த ஊடகத்தின் வழியாக நான் வந்து சொல்லிக்கிறேன். ஏன்னு கேட்டா எல்லா ஊருக்கும் இலவசமாக டெலிவரி செய்து தருவதற்கு நான் வந்து முயற்சி எடுத்திருக்கிறேன்.
ஓகே,
நிச்சயமா அதை வந்து சக்சஸ்ஃபுல்லா பண்ணி தருவேன்.
டெலிவரி வந்து ஃப்ரீயா?
Delivery free,
எதுல அந்த கொரியர்ல அனுப்புவீங்களா?
கொரியர்ல அனுப்புறது ஃப்ரீ.
ஆ ஆ
ஏன் அப்படி ஃப்ரீ அப்படின்னு சொன்னா, முதல்ல வாங்கும்போது அவங்க நல்லா பயன்படுத்தி பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த சலுகையை நான் வந்து அறிவிக்கிறேன். அது வந்து குறுகிய கால சலுகையாக நான் வந்து அறிவிச்சிருக்கிறேன் இப்போ.
ஆ புதுசா கேட்குறவங்களுக்கு மட்டும் ஃபர்ஸ்ட் டைம் அனுப்புவீங்க?
ஆமா, ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஃப்ரீ டெலிவரி. ஏன்னு கேட்டா ஒரு தடவை அதை சுவைச்சு பார்த்துட்டாங்க அப்படின்னு சொன்னா மறுபடியும் நிச்சயமா வாங்குவாங்க. இந்த பியூரிட்டி வந்து வேற எங்கேயோ கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்துல இருக்கிறவங்களுக்கு நான் வந்து அந்த பியூரிட்டிக்கு ஷுவாரிட்டி கொடுக்குறேன். என்கிட்ட இருக்கிறது முழுமையான ஒரிஜினல் அத்தர், ஒரிஜினல் பர்ஃப்யூம்ஸ்.
அப்போ அவங்க வந்து
நீங்க காப்பி ஐட்டம் வேணும், இது மாதிரி டூப்ளிகேட் இந்த பெரிய பெரிய பர்ஃப்யூம்ஸ் இருக்குல்ல, 10,000, 15,000, 30,000 இந்த மாதிரி உள்ள பர்ஃப்யூம்ஸுக்கெல்லாம் காப்பி ஐட்டம் என்னால அவ்வளவு விலை கொடுத்து வாங்க முடியாது. ஏன்னா விலையும் ஜாஸ்தியா தான் இருக்கும். நல்ல பொருள் நல்ல விலையா தான் இருக்கும் இல்லையா? அதிக விலை இருக்கும்போது எல்லாராலையும் வாங்க முடியாது. அந்த ஆசை இருக்கு ஓரளவுக்கு, எனக்கு அதுல ஒரு 80% மேட்ச் ஆனா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு காப்பி ஐட்டம்னு சொல்லிட்டு சில ஐட்டங்கள் வந்து சில இடங்கள்ல போடுறாங்க. அது உங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னு சொன்னா அதையும் கூட நான் வாங்கி தர்றதுக்கு தயாரா இருக்கிறேன். ஆனா என்னுடைய ப்ரிஃபரன்ஸ் என்ன அப்படின்னா, ஒரிஜினலா யூஸ் பண்ணுங்க, பர்ஃபெக்டா இருக்கும். ஒரிஜினலா வாசனை திரவியம் நீங்க யூஸ் பண்ணும்போது அந்த சாட்டிஸ்பேக்ஷன் உங்களுக்கு நல்லாவே இருக்கும்.
சரி, இப்போ எவ்வளவு வரையும் வாங்கினா நீங்க டெலிவரி ஃப்ரீ பண்றீங்க?
அட்லீஸ்ட் ஒரு 2-3 வாங்குவாங்க. ஏன்னு கேட்டா நம்ம வந்து அஃபோர்டபுள் பிரைஸ்ல 100 ரூபாய் லெவல்ல தான் நம்ம எல்லாத்தையுமே மேக்சிமம் ஃபிளேவர்ஸை கொண்டு வர்றோம். அதுக்கு மேல
அப்ப மினிமம் எவ்வளவு
மினிமம் ஒரு 300க்கு வாங்கினா ஓகே, 300 இருக்கணும். பெரும்பாலும் வந்து யாருமே அத்தர் கடைக்கு போயிட்டு ஒரே ஒரு அத்தரை வந்து யாரும் வாங்கிட்டு வர மாட்டாங்க. இன்னொரு இதுலயும் ஒண்ணு தாங்க, இதுலயும் ஒண்ணு தாங்க, இப்படிதான் கேட்பாங்க பெரும்பாலும். இப்ப அந்த அடிப்படையில ஒரு 2-3 அந்த மாதிரி வாங்கும்போது முதல்ல வந்து நமக்கு வந்து லாப நோக்கம் கிடையாது.
அப்ப மினிமம் இப்போ உங்க ப்ராடக்ட் ஒவ்வொன்றா பத்தி கொஞ்சம் காட்டுங்களேன்.
எல்லாருக்கும் நல்லா ரீச் ஆகணும் ஃபர்ஸ்ட். இப்ப நம்ம வந்து கம்பெனி ப்ராடக்ட்ஸை ஃபர்ஸ்ட் சொல்றேன் நான். என்னுடைய ப்ராடக்ட் அதை நான் அடுத்து சொல்றேன். இப்ப கம்பெனி ப்ராடக்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப வந்து இதுல இருக்கு. அதாவது மீனா பிராண்டு நம்ம மேக்சிமம் அதிகமா பண்றோம். மீனா அப்படிங்கிற பிராண்டு இந்தியன் பிராண்டு. அவங்க வந்து அகமதாபாத்ல 4 சகோதரர்களால் உருவாக்கப்பட்ட கம்பெனி அது. நீங்க எனக்கு மேல கூட பார்க்கலாம், அந்த போஸ்டர் இருக்கு. ஏன்னா அவங்களுடைய அந்த ப்ராடக்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கிறதுனால நான் வந்து அதை வந்து உங்களுக்கு ரெஃபர் பண்றேன். புரியுதுங்களா? அது ஒரு நல்ல கம்பெனி, சீப் அண்ட் பெஸ்டான கம்பெனி, குறைந்த விலையில் நிறைவான நல்ல ஒரு வாசனையை தரக்கூடிய ஒரு பொருளாக அது வந்து இருக்கு. அப்படிங்கிறதுனால நிறைய ஃப்ரேக்ரன்ஸ், கிட்டத்தட்ட 100 ஃப்ரேக்ரன்ஸ் கிட்ட அவங்க வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வெர்ஷனா போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப நான் அதெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். இப்ப இதுல பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மீனாவில ஊது ஃபிளேவர் கேட்கறவங்களுக்கு இந்த மாதிரி நாங்க வந்து ப்ரிஃபர் பண்றது மீனாவுல உள்ள ப்ராடக்ட். இதை நீங்க பார்க்கலாம், ஸ்மெல் பண்ணி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் மீனாவை சொல்லிக்கிறேன், அடுத்தது நான் அடுத்த கம்பெனிகள்லாம் சொல்றேன்.
பிளாக் ஊது அப்படின்னு
பிளாக் ஊதுங்கிற ஊது விரும்பிகள் வந்து இந்த பிளாக் ஊதெல்லாம் ரொம்ப லைக் பண்ணுவாங்க. அவங்க வந்து எவ்வளவு அஃபோர்டபுள் பண்ணி அதை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. ஒரு 100 ரூபாய்க்கு 120, 150க்குள்ள விற்கக்கூடிய ஒரு பொருளை ஊது அப்படிங்கும் போது அது வந்து காஸ்ட்லியான பொருள். அது உங்களுக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும், மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஊது அப்படின்றாலே அது வந்து ஒரு காஸ்ட்லியான பர்ஃப்யூம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஊது கலந்தது அப்படின்னு சொன்னா ஒரிஜினல் ஊது பாத்தீங்கன்னு சொன்னா மிகுதியான விலை இருக்கக்கூடிய ஒரு பொருள் அது. அதை வந்து அஃபோர்டபுள் பண்ணி நமக்கு வந்து ஊது நோட்ஸ்ல கொடுத்துருக்காங்க.
இப்போ இதோட விலை எவ்வளவு?
இதனுடைய விலை 150. 150 நம்ம வந்து 120க்கே கொடுக்கலாம்.
சரி.
120க்கு நம்ம சலுகை கால விலையாக நம்ம வந்து 120க்கு கொடுக்குறோம். இதை பாத்தீங்கன்னு சொன்னா இது வந்து நமக்கு வெளிநாட்டு ஐட்டம். இப்ப நமக்கு வந்து மீனாவிலே இன்னும் நிறைய இருக்குது. அதாவது இது வந்து நசீம் அப்படிங்கிற பிராண்ட்ல வெளிநாட்டு கம்பெனி, துபாய் கம்பெனி, நிறைய பேருக்கு தெரியும். இந்த துபாய் கம்பெனில நம்மளுக்காக, அதாவது இது வந்து 1200 ரூபாய் 8 மில்லிலாம், 8 மில்லி அந்த பாட்டில் வந்து 1200 ரூபாய்க்கு மேல வரும். அந்த பாட்டில் வந்து இந்தியன், பங்களாதேஷ், பாகிஸ்தான் இந்த சரௌண்டிங்காக எக்கனாமிக்கல் அடிப்படையில போட்ட ஒரு சலுகை விலை தான் இது. வந்து 150 ரூபாய்க்கு நம்ம கிட்ட கிடைக்கும். இந்த நசீம் பிராண்ட் வந்து 150 ரூபாய்க்கு நம்ம வந்து கொடுக்கலாம். அதனால எல்லாருமே பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு போடுறத நம்ம நிச்சயமா வந்து எடுத்து வாங்கி டிஸ்ட்ரிபியூட் பண்றோம். ஆமா, இதுல வந்து நல்ல நல்ல ஃபிளேவர்ஸ் இருக்குது. நிக்கோ அப்படிங்கிற ஃபிளேவர்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா யூனிக்கா இருக்கும். சென்ட் மாதிரி அப்படியே பர்ஃப்யூம் ஃபீலுக்கு கொண்டு வரும். அதே மாதிரி ஊது போடுறாங்க, ஊது ஹார்மோனிங் சொல்லிட்டு போடுறாங்க. அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப லாங் லாஸ்டிங்கோட சூப்பரா இருக்கும். இப்ப நீங்க இதை பாருங்களேன், 150 ரூபாய்க்கு எந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கறத பாருங்க.
நிக்கோ.
அந்த நசீம் கம்பெனி பர்ஃப்யூமும் போடுறாங்க, அத்தரும் போடுறாங்க. அவங்க அஃபோர்டபுள் பிரைஸ்லயும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி அவங்க இந்தியன் எக்கனாமிக்கு தகுந்த மாதிரியான ப்ராடக்டையும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அதனால அதை வாங்கி நம்ம மக்களுக்கு வந்து கம்மியான விலையில நிறைவான பொருளை வந்து நம்ம கொடுக்கும்போது ஒரு பெரிய ஒரு மன மகிழ்ச்சி ஏற்படுது. எத்தனை டஜன் வேண்டாலும் வாங்கிக்கலாம்.
ஓகே,
என்னென்ன ஃப்ளேவரு, என்னென்ன அதாவது என்னென்ன வேரியண்ட்ல வேணும்னாலும் நீங்க வாங்கிக்கலாம். விலை அதிகமா உள்ள அத்தர்கள் செண்டுகள்லாம் வாங்கிக்கலாம். அதே போல விலை குறைவா அஃபோர்டபுளா வேணும் அப்படின்னு சொன்னா நாங்களே வந்து சில இடங்கள்ல இது தரமான அத்தர்கள் தயாரிக்கக்கூடிய இடங்கள்ல இருந்து வாங்கி அந்த ஃப்ரேக்ரன்ஸ் எல்லாம் செக் பண்ணிட்டு அதை வந்து நாங்க டிராப் பண்ணி 100 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
அதை காட்டுங்க.
அது இந்த இங்க இருக்கு பாருங்க. இதை ஒரு சாம்பிளுக்காக இதெல்லாம் நாங்க வச்சிருக்கிறோம்.
100 ரூபாங்கிறது எவ்வளோ எம்எல் இருக்கும்?
100 ரூபாய் 6 ml default பாட்டில் 6 ml. இதை பாருங்க, இது என்ன ஸ்மெல் காட்டுது பாருங்க. அப்படியே கஸ்தூரி ஸ்மெல் அடிக்கும். இதை பாருங்க, பாரிஸ் ரிச்ன்னு வரும். இது நல்லா பர்ஃப்யூம் மாதிரியே ஸ்மெல் கொடுக்கும். இந்த வாசம் பாருங்க. இதுல எல்லாத்துக்கும் நேம் இருக்கும். அந்த நேமை நீங்க பாத்துக்கலாம். திருப்பி நீங்க அந்த நேம்ல வேணும்னாலும் எங்ககிட்ட நிறையவே இருக்கு. ஹோல்சேல்ல நாங்க வந்து கொடுக்க ரெடியா இருக்கிறோம். இங்க பாருங்க, ஒயிட் ஊது. இது வந்து ஒயிட் ஊதுன்னு சொல்றது. நல்லா சில இடங்கள்ல நீங்க வாங்கியிருப்பீங்க, அதுல வந்து அந்த ஃபிளேவருடைய லைட் கண்டென்ட் லைட்டா மட்டும்தான் அந்த ஸ்மெல் இருக்கும். இதுல நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். எந்த மிக்சிங்குமே இல்லாம தூய்மையா இருக்கிறத பியூரா நம்ம கொடுக்கறது தான் நம்மளுடைய முதன்மை பணி.
சரி.
அதனாலதான் நம்ம வந்து இது எல்லாத்துக்குமே ரெக்கமெண்ட் பண்றோம். இதுல பாத்தீங்கன்னா ஜன்னத்துல் ஃபெர்தோஸ் நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த அடிப்படையில உள்ளது ஜன்னத்துல் வக்கின்னு சொல்லுவாங்க. நிறைய இருக்குது. புதுசு புதுசா நாங்க நிறைய ஃபிளேவர்ஸ் வந்து எல்லாத்தையும் செக் பண்ணி நாங்க அந்த ஃபிளேவர்ஸ் எல்லாம் கொண்டு வந்துட்டு தான் இருக்கோம். எங்ககிட்டயே வந்து 650 ஃபிளேவர்ஸ் இருக்கு. 650 ஃபிளேவர்ஸையும் வந்து நாங்க வந்து எல்லாருக்கும் எல்லா ஃபிளேவர் பிடிக்கும்னு சொல்ல முடியாது. சில பேருடைய விருப்பம் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சிருப்போம். அந்த அடிப்படையில அவங்களுக்கு வந்து அந்த ஃபிளேவர்ஸ், அதுக்கு அந்த ஃப்ரெஷ் நோட்ஸ் சில பேர் விரும்புவாங்க. அந்த ஃப்ரெஷ் நோட்ஸ் விரும்புறவங்களுக்கு அது சம்பந்தமான வேரியன்ட்ஸ் அந்த இருக்கக்கூடிய அந்த ஐட்டம்ஸ் எல்லாமே நாங்க வந்து கொடுப்போம். அதே மாதிரி சில பேர் உட்டி நோட்ஸ் கேட்பாங்க, அதாவது ஊது நோட்ஸ் கேட்பாங்க. ஊதுலயே இருக்கக்கூடிய வெரைட்டி வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இப்ப பாத்தீங்கன்னா இதெல்லாம் ப்ரீமியம் வெரைட்டிஸ் வந்து நாங்க இது சாம்பிளுக்காக நாங்க இதுல எல்லாம் ஊத்தி வச்சிருக்கோம். பாத்தீங்கன்னு சொன்னா ஊது நோட்ஸ் அப்படி அவ்வளோ ஒரிஜினலா இருக்கும்.
இப்போ இந்த மாதிரி 6 ml சொல்றீங்க இல்லையா, 100 ருபீஸ் அது.
ம் ம் ஆமா, 100 ருபீஸ்
இப்போ இது மாதிரி 3 கேட்டாங்கன்னா கூட அனுப்பி வைப்பீங்க.
அனுப்பி வைக்கலாம் தாராளமா. கிஃப்ட் பாக்ஸ் இருக்குது. அதுல பாத்தீங்கன்னா சிங்கிள் பேக் வந்து பாத்தீங்கன்னா 400 ரூபா 450 ரூபா கிட்ட வரும். இப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ரேட் இருக்கு. பெரும்பாலும் 400 ரூபாய்க்கு மேல இருக்கும். இது வந்து ஆன்லைன்ல நாங்க வந்து நீங்க இதுலயே வந்து நீங்க ஆன்லைன்ல செக் பண்ணி பாத்தீங்கன்னு சொன்னா மீஷோல ரொம்ப கம்மியான இருக்கிறதுலே ஆன்லைன்ல மீஷோல கம்மியா இருக்கும். அதுலயே 500 ரூபாய்க்கு மேலதான் விற்பாங்க நாங்க கொடுக்குற பாக்ஸ், நாங்க கொடுக்குற பிரீமியம் அத்தர்ஸ்லாம்.
ஆ.
இதில் வச்சு கொடுத்துருவோம்.
சரி சரி.
நல்ல ஃபேன்சி பாட்டிலில் வரும். இந்த மாதிரி பாட்டிலில் இந்த ஃப்ராக்ரன்ஸ் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. ரொம்ப யூனிக்காக இருக்கும். இதுலயே அந்த பேரும் வந்துடும்.
ஆ ஆ.
இங்க வந்து இந்த பேர் வந்துடும். இதுலயே 6 நாளைக்கு 6, இப்போ ஆஃபீஸ் போறவங்கெல்லாம் 6 நாளைக்கு 6 ஃப்ளேவர் யூஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி பீப்புள்ஸுக்கு நம்ம கிட்ட இருக்கு. அதே மாதிரி மஸ்க் நோட்ஸ் விரும்பக்கூடியவங்களும் இருப்பாங்க. மஸ்க் நோட்ஸ் 6 ஃப்ளேவர் 6 நாளைக்கு யூஸ் பண்றதும் நம்ம கிட்ட இருக்கு.
சரி சரி. ஆ.
இந்த மாதிரி கிஃப்ட் பேக்ல வந்துடும்.
சரி.
நீங்க ஏதாவது கிஃப்ட் எதுவும் கொடுக்குறா இருந்தா கூட இந்த மாதிரி பேக் வாங்கிட்டு நீங்க யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். டெய்லி ஒவ்வொரு ஆஃபர் வரும். Buy one get one ஆஃபர்லாம் கூட நாங்க கொடுப்போம். அது மட்டும் அத்தர் மட்டும் இல்ல, அத்தர் எல்லாத்தையும் நம்ம இப்ப சொல்லவும் முடியல. இருந்தாலும் நான் வந்து அதை அத்தர் ஓரளவுக்கு பார்த்தாச்சு அப்படிங்கிறதுனால நிறைய வெர்ஷன் இருக்கு.
பயன்படுத்துறவங்க அவங்க என்ன தேவையோ அதை உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க.
என்ன டீட்டெயில்ஸ் வேணாலும் கேட்கலாம். என்ன டீட்டெயில்ஸ், என்ன மாதிரி பர்ஃப்யூம் பத்தி தெரியாதவங்க நம்ம கிட்ட கேட்கலாம். அவங்களுக்கு எது செட் ஆகுங்கிறத நம்ம தாராளமா சொல்ல முடியும். இந்த ஃபீல்டுல நம்ம வரும்போது இதுல அனுபவத்தோட தான் நம்ம வந்திருக்கோம். இப்ப என்ன ஃபிளேவர் யாருக்கு என்ன லெவல்ல நல்லா இருக்கும், அவங்களுடைய அந்த அவங்க சொல்ற விதத்திலேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம். பழைய ஃபிளேவர் ஏதாவது யூஸ் பண்ணியிருப்பாங்க, அதை பத்தி சொல்லுவாங்க. அப்ப அந்த ஃபிளேவர்ல இப்ப என்ன அப்டேட்டா வந்திருக்கு அப்படிங்கறதை நம்ம எடுத்துக்காட்டி நம்ம வந்து விளக்குவோம். இது பாத்தீங்கன்னு சொன்னா ராயல் மேரேஜ்னு சொல்லிட்டு regional made in USA original pack வந்து நம்ம கிட்ட கிடைக்கும், சீல்டு பேக்.
ah ஆ.
அதே போல எக்கச்சக்கமான ஃபிளேவர்ஸ் இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இது பாருங்க, ஜாக்வாரு. இதுலயும் பாருங்க, இது ஜாக்வாரு. இந்த மாதிரி ரீஜனல் பிராண்டோடைய ஒரிஜினல் பேக்கிங் வந்து நம்ம கிட்ட கிடைக்கும், ஒரிஜினல் சென்ட்.
ம் ம்.
ஆமா, அதே மாதிரி பர்ஃப்யூம்ஸு, ஸ்ப்ரே
இந்த ராயல் மேரேஜுங்கிறது எவ்வளவு அது?
மரேஜ், அது வந்து MRP 1500 வரும் இந்தியன் MRP. இது வந்து இடையில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா டாலர் பொறுத்து டெய்லி ரேட் வந்து மாறிக்கிட்டே இருக்கும்.
ஆ.
டாலருடைய அந்த ஏற்ற இறக்கத்தை பொறுத்து இதனுடைய விலையும் ஏறும் இறங்கும். எல்லாமே பேக்கிங்கோட இருக்கு. நீங்க பேக்கிங் வந்து நீங்க கடை வச்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னா எத்தனை பேக் வேணும், அதாவது ஒரு டஜன் அப்படின்னு சொன்னா ஒரு பேக், ஒரு டஜன்னா 12 பீஸ், 12 பேக் வந்து ஒரு பாக்கெட்ல வந்துடும்.
ம் ம்
உங்களுக்கு என்னென்ன ஃபிளேவர்ஸ், என்ன எத்தனை டஜன் வேணாலும் நம்ம கிட்ட இருக்கு.
ம்.
100 பேக்கெட் 100 பேக்கிங் வேணும்னு சொன்னாலும் நம்ம கிட்ட இருக்கு.
சரி.
தாராளமா இன்னைக்கு சொன்னீங்கன்னா நாளைக்கு நாளை கழிச்சு வீட்டுக்கு வந்துடும். அந்த மாதிரியான ஒரு சர்வீஸ் வந்து நம்ம வந்து சிறப்பான முறையில செஞ்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். இதுல வந்து சந்தேகங்கள் இருந்தாலும் நம்ம கிட்ட கேட்கலாம். அதுல வந்து நம்ம வந்து கிளியர் பண்றதுக்கு தயாரா இருக்கிறோம். அதே நேரத்துல ஆஃப்லைன்ல வாங்கணும் அப்படின்னு நினைச்சு சில பேர் விரும்புவாங்க. அந்த மாதிரிப்பட்டவங்களுக்கு நாங்க ஒரே ஒரு சான்ஸ் கொடுக்குறோம். அதாவது மாலை 2 மணி டு சாயங்காலம் ஒரு 6 மணி வரைக்கும் நம்ம வந்து என்ன செய்யறோம், இந்த ஃப்ளேவர்ஸ் வந்து டெஸ்ட் பண்ணி வாங்கணும்னு நினைப்பாங்க. இப்போ லோக்கல்ல இருப்பாங்க சென்னையில், நம்ம அல்லது சென்னைக்கு வந்திருப்பாங்க. இந்த மாதிரி நம்ம இந்த பகுதியில் வரும்போது கோடம்பாக்கம் பகுதியில் நம்ம வர்றோம், இங்கே போனோம்னா அந்த ஃப்ளேவர்ஸ் வந்து நம்ம வந்து நல்லா சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அத்தர் சென்ட் எல்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஃபோர்டபுளாக வாங்கிக்கலாம்னு வருவாங்க ஆஃபர் ப்ரைஸில். அதே மாதிரி வர்றவங்களுக்கு நாங்கள் ஒரு டைம் கொடுத்துருக்கோம். ஆனால் மற்ற நேரத்தில் நம்ம அவைலபிளாக இருக்க மாட்டோம். இப்போ எல்லாமே ஆன்லைன் ஆகிப்போச்சு இல்லையா? இப்போ எல்லாமே ஆன்லைன். அதனால இப்போ ஆன்லைன்லேயே நம்ம பெஸ்ட்டாக வாங்கிக்கலாம் இல்லைங்களா? இப்போ ஒரு நேராக வந்து வாங்குறவங்களுக்கு நம்ம என்ன செய்யலாம், சாம்பிள்லாம் காட்டி அவங்களுக்கு எது திருப்தியா இருக்கோ வாங்கிக்கலாம். 2 to 6 மத்தியானத்துக்கு மேலே கால் பண்ணலாம். நம்ம கால் பண்ணி எடுக்கலைன்னா கூட வாட்ஸ்அப் பண்ணலாம். வாட்ஸ்அப்ல நம்ம ரிப்ளையும் பண்ணிடுவோம். திருப்பி நம்ம ஏதாவது தேவைன்னா நம்மளே திருப்பி கால் பண்ணி அவங்களுக்கு என்ன மாதிரி வேணும், அதாவது ஃப்ராக்ரன்ஸ் பிடிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கேட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு வந்து ரொம்ப மகிழ்விக்கக்கூடிய அளவுக்கு நம்மளால வந்து கொடுக்க முடியும். பியூரா கொடுக்க முடியும். டைவுட் எதுவுமே பண்றது கிடையாது. நீங்க டைவுட் பண்றதை நானும் வந்து வாங்கி அதனுடைய தரம் வந்து ரொம்ப குறைவா இருக்கிறத நம்மளே ஃபீல் பண்ணியிருக்கிறோம். அதனால அந்த வேலையை நம்ம செய்ய மாட்டோம். இதை பிரியப்பட்டு நம்ம செய்யக்கூடிய வேலை அப்படிங்கிறதுனால இதுல வந்து ஜென்யூவலா பியூரா குவான்டிட்டி அண்ட் குவாலிட்டியில எந்த காம்ப்ரமைஸும் இல்லை. நீங்க தாராளமா நம்பி வாங்கலாம். என்னைக்கு இருந்தாலும் அந்த குவாலிட்டி குவான்டிட்டி மாறாது, உறுதியா சொல்லிக்கிறேன். மீனா பிராண்ட்ல ஏகப்பட்ட வெர்ஷன் போறோம். இது வந்து 10 ml back. இந்த 10 ml back அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா இது MRP 260 வரும். இதுல நம்ம வந்து 220 அந்த லெவலுக்கு நம்ம வந்து கொடுக்கலாம். நிறைய வாங்கும்போது கொஞ்சம் அதுலேயும் மேக்சிமம் நம்ம வந்து கம்மி பண்ணி கொடுக்க முடியும். அதே போல அல் நயீம்ங்கிற ப்ராடக்ட் நம்ம கிட்ட இருக்கு. அந்த கம்பெனியை பத்தி நான் இன்னும் சொல்லவே இல்லை. அல் நயீம் ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே நல்லா தெரியும். கொஞ்சம் ரேட்டு மீனாவை பொறுத்த வரைக்கும் அதுல வந்து கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் கூட இருக்கும் அல் நயீம்ல. ஆனா அதுவும் நல்ல ஃபிளேவர்ஸ், சூப்பர் சூப்பர் ஐட்டம்ஸ் வந்து அவங்க வந்து கொடுக்குறாங்க. அதுலயே ஊது வந்து போட்டிருக்காங்க. இங்க பாருங்க, இந்த ஊதை செக் பண்ணி பாருங்க எவ்வளவு அருமையா. ஏன்னா ஊது நான் எதுக்காக சொல்றேன் அப்படின்னா அது வந்து இருக்கிறதுல காஸ்ட்லியான ஐட்டமா இருக்கு. அதை வந்து அஃபோர்டபுள் பண்ணி மக்களுக்கு எல்லாருக்கும் நிறைய தேவை உள்ளவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதையே நான் மெயினா காட்டுறேன். எல்லா ஃபிளேவர்ஸும் இருக்கு நம்ம கிட்ட. சென்ட் மாதிரியான ஃபிளேவர்ஸ் இருக்குது, அத்தர் மாதிரியான ஃபிளேவர்ஸ் இருக்குது நம்ம கிட்ட. அத்தர்லையும் இருக்கு, சென்ட்லையும் இருக்கு. அதனால எது வேணுமோ தாராளமா வாங்கிக்கலாம். ஃப்ளோரல் வேணுமா வாங்கிக்கலாம், ஃப்ரெஷ் நோட்ஸ் வேணுமா வாங்கிக்கலாம், சாண்டல்வுட் ஃபிளேவர்ஸ் வேணுமா தாராளமா வாங்கிக்கலாம். எல்லாமே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. எல்லாத்தையும் ஒரே வீடியோல என்னால சொல்ல முடியல. நீங்க எப்போ தேவை, என்ன மாதிரி நீங்க விரும்புறீங்க அப்படின்னா நீங்க கால் பண்ணீங்கன்னா கண்டிப்பா நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி தாராளமா அனுப்பி வைக்க முடியும்.
ஓகே.
அதை வந்து நான் உறுதியா சொல்லிக்கிறேன்.
ஓகே, நன்றி.
இருக்கிறதுல நீங்க எல்லா இடங்கள்லையும் செக் பண்ணிக்கலாம். எங்க கிட்ட மாதிரி பிரைஸ் வந்து இவ்வளவு கம்மியா எங்கேயுமே கிடைக்காது. அனைவருக்கும் நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.